வணக்கம் நண்பர்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய லோக் ஆயுக்தா டெல்லி பயணத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். கடைசியாக ஒரு தடவை முதலமைச்சர் அப்படிங்கிற மரியாதையோட பதவியோட பிரதமரை கொண்டு சாத்து பிரதமரை சென்று சந்தித்து விடலாம் என்று தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். நாலு வருஷமாக போகாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடைசியாக ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லி பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. இப்போ வெளியே வெள்ளக்கொடியை பறக்க விடணும்னா எப்பயுமே வெள்ளக்கொடியை பறக்க விட முடியாது. அப்படி சரியான நேரத்தில் வெள்ளக்கொடியை பறக்க விட்டாதான் டாஸ்மார்க் ஊழல் மட்டுமல்ல, ஏராளமான ஊழல் புகாரிலிருந்து தலைமை குடும்பமும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர்களும் தப்பிப்பார்கள் அப்படிங்கிற நிலை தான் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் நிதி ஆயுக்தா கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இப்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றிருக்கின்றார். நிதி ஆயுக்தா கூட்டத்தில் கலந்து கொண்டு டாஸ்மார்க் நிதியை காப்பாற்றுவதற்காக சென்றிருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi யை சந்திக்கும் பொழுது ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் உடன் இருந்திருக்கின்றார். இந்த சந்திப்புக்கு ஏற்பாடை அவர் தான் பண்ணியிருக்கின்றார். முத முதல்வர் அவர்கள் பிரதமரை சந் தனியாக சந்திப்பதற்காக ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்க போகிறார் சந்திரபாபு நாயுடு அவர்கள்? மாமனாரை போட்டு தள்ளிட்டு தான் அரசியலுக்கு வந்தவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அப்படிப்பட்ட சந்திர சந்திரபாபு நாயுடு மற்றும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், modi அவர்கள் மூன்று பேரும் என்ன பேசியிருக்கின்றார்? பாரதிய ஜனதா கட்சிக்கு தனி பெரும்பான்மை கிடையாது, மத்தியில் ஆட்சி அமைச்சிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கட்சிக்கு நிதிஷ்குமாரால் எதிர்காலத்தில் ஒரு ஆபத்து ஏற்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய எம்பிக்களினுடைய ஆதரவை கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வீழ்ந்து விடாமல் பார்த்து கொள்ளும் என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு வாக்குறுதியை பாரதிய ஜனதா கட்சிக்கு அளித்திருப்பார். அதன் மூலமாக இந்த டாஸ்மார்க் ஊழலில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு அவர்களும் தன்னுடைய உதவியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளித்திருப்பார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த டாஸ்மார்க் இந்த டாஸ்மார்க் ஊழல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்தில் இருக்கின்ற udhayanidhy ஸ்டாலின் அவர்கள், சபரீசன் அவர்கள், முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். அதனால தான் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. அடுத்ததாக அப்பா மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi யை சந்தித்த பிறகுதான் மதன் மகன் துணை முதலமைச்சர் udhayanidhy ஸ்டாலின் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து தைரியமாக பேட்டி கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக லண்டனில் இருக்க ரத்தீஷ் அவர்களும் இந்த வாரத்தில் சென்னை வருவதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஊடகங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் டெல்லி சென்று முதலமைச்சர் அவர்கள் சமாதான பேச்சை நிறைவேற்றிவிட்டார். அதன் காரணமாக அனைவருக்கும் தைரியம் வந்து வெளியே வர ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்ததாக இடியினுடைய மேலாண்மை இயக்குனர் விசாகன் அவர்கள் தன் ஊழல் நடந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார். ஒரு அரசு அதிகாரி அதை தான் சரியாக செய்திருக்கின்றார். அடுத்ததாக சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் அவர்கள் கருணாநிதி அவர்களுடைய கொள்ளு பேரனாக இருக்கின்றார். அவர் மூலமாக udhayanidhy ஸ்டாலின் அவர்கள் டாஸ்மார்க்கில் அடித்த ஊழல் பணத்தில் ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை கொடுத்து கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்ற முயற்சித்து தற்பொழுது அனைவரும் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ரெய்டினுடைய முடிவு udhayanidhy ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய டெல்லி பயணம் தோல்வி அடைந்தாலும் அவர்களுடைய இலகணேச இலகணேசனுடைய வீட்டுக்கு சென்ற பயணம் வெற்றியாக இந்த ஊழல் சம்பவத்தை தடுத்து நிறுத்தும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இலகண கவர்னர் இலகணேசன் அவர்களுக்கு எழுபத்தி எண்பதாவது பிறந்த நாள் நடக்கிறது. அந்த விழாவில் கலந்து கொண்ட துர்கா ஸ்டாலின் அவர்கள் இலகணேசனுடைய மனைவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்க சம்பவம் டாஸ்மார்க் ஊழல் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. தலைமை குடும்பம் கைது செய்யப்படும் அப்படிங்கிற பேசுகிற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர் வீட்டில் கலந்து கொண்டு அவருடைய மனைவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாங்க. இவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு எப்படிப்பட்டது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதை போலவே தங்களுடைய ஊழல் பணத்தை குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எந்த எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். அதே போலவே இப்ப பேசுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று பேச சொல்லுங்கள். கண்டிப்பாக பேச மாட்டார்கள். அனைத்து கட்டங்களிலும் தோல்வியடைந்துதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அஞ்சு வருஷம் முடிஞ்சு முழுசா இவங்க என்ன நாட்டுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் கருணாநிதியுடைய சிலையை திறந்து வைத்ததை தவிர வேற எந்த ஒரு நல்ல செயலும் இவர்கள் செய்யவில்லை. அதுதான் அவர்களுடைய ஐந்து ஆண்டு கால சாதனையாக இருக்கிறது. அடுத்ததாக டாஸ்மார்க்கில் அடித்த ஒரு ஆயிரம் கோடி ரூபாயை ஆகாஷ் பாஸ்கர் வச்சு இட்லி கடை மற்றும் பராசக்தி மொத்தம் மூணு படம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பணம் எல்லாமே டாஸ்மார்க்கில் அடிக்கப்பட்ட கொள்ளை என்று நிரூபணம் ஆகிவிட்டது. அதிலிருந்து தப்பிப்பதற்கு தான் எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களோ அல்லது தலைமை குடும்பத்தினுடைய ஊழல் கண்டுபிடிக்கப்படுகிறதோ, ரெய்டு நடத்தப்படுகிறதோ, அப்பொழுது பாரதிய ஜனதாவுக்கு எதிராக, சமாதானத்துக்கு எதிராக இவர்கள் பேச ஆரம்பிப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சமாதான பாரதிய கட்சியினுடைய சனாதனத்தை கொரோனா டெங்கு போல எப்படி ஒழிக்க வேண்டுமோ அதே போல சனாதனத்தையும் ஒழிக்கணும்னு பேசியிருந்தாரு. அதே போல இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தை முழு மனதாக, அதாவது இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சியை ஒரு முழு தைரியத்துடன் எதிர்க்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதில் எந்த விதமான சந்தேகம் இருக்க முடியாது.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு மதவாத கட்சி, ஜாதி கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி, ஊழல் கட்சி, இப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசிக்கொண்டு தங்களுடைய குடும்பத்திற்கு ஊழலுக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ அப்பொழுது சமாதான கொடியை பறக்க விடுவார்கள். இது அவர்களுடைய தொடர்கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சி எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி எல்லா சமயத்திலையும் முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்துவிட்டு ஆபத்து வரும் பொழுது ஆதரவு கரத்தை நீட்டுகிறது, வெள்ளக்கொடியை காட்டுகிறது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்காக கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது. அதனால முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இடி வைத்து நடவடிக்கை எடுத்தால்தான் அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி என்பது ஒருங்கிணைந்து செயல்படும். மக்களிடையே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய மனதில் அது ஒரு நிலையான கூட்டணியாக எடுத்துக்கொள்ளப்படும். இல்லை என்றால் இந்த கூட்டணி பொய்த்து போகும். இதை வைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கக்கூட பாரதிய ஜனதா கட்சி நினைக்கலாம். தற்பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய கோடைகால அமர்வு தற்காலிக நிவாரணமாக இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கோடைகால அமர்வு முடிந்து இடி அமர்வு க தங்களுடைய ஆதாரங்களை எல்லாமே கொண்டு போய் கோர்ட்டில் சமரிக்க சமரிக்க சமர்ப்பிக்க போறாங்க. அப்பொழுது இந்த தடைக்கு விலக்கு அளிக்கப்படும். தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளி தொடர்ந்து சரியான விசாரணை நடத்தப்பட்டால் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவது உறுதி. இதற்காக தான் தற்பொழுது வெள்ளை கொடியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.